Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோங்க. முருங்கை மர வளர்ப்பில் நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. முருங்கை மரத்தை பற்றி பேசிக்கிட்டு என்னம்மா அத்தி மரத்தில் வேலை பார்த்துட்ருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அத்தி பழம் வந்து பழுத்துருச்சு, சரி பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஓகே, நான் வந்து மாடி தோட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து 4 க்ரோ பேக்கில் முருங்கை மரம் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அங்கே பாருங்கள், வீட்டு தோட்டத்துலேயும் முருங்கை மரம் இருக்குது. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி சைடில் வந்து நான் வச்சுருக்கேன். நீங்கள் முருங்கை மரம் வளர்க்குறீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரத்தை வளர்க்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருங்கை மரத்தை வச்சவன் வெறுங்கையோட தான் போவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நிலவிக்கிட்டு இருக்கு. முன்னோர்கள் அதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முருங்கை மரத்தில் பேய் பிசாசுகள் வேதாளம் எல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக வந்து தங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எல்லா நம்பிக்கைகளுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை இன்றைக்கி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு முருங்கை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் ஏன் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்க அந்த முருங்கை மரம் என்னுடைய மாடி தோட்டத்தில் என்ட்ரன்ஸில் இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி ஏன் முருங்கை மரத்தை வைக்கக்கூடாது அப்படின்னா, முருங்கை மரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிக்காலங்கள்லையும் வருடத்தில் ஒரு 2 முறையாவது கம்பளி பூச்சி வந்து தங்கும். அந்த கம்பளி பூச்சியை நம்ம கரெக்டாக கவனித்து அழிக்கலை அப்படின்னா அந்த முருங்கை மரத்தை கிராஸ் பண்ணி போகிறவங்க வர்றவங்க மேலெல்லாம் அந்த கம்பளி பூச்சி சொத்து சொத்துன்னு விழுகும். இப்போ வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் முருங்கை மரத்தை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, யாராவது வர்றப்ப போகிறப்ப அவங்க மேலே வந்து கம்பளி பூச்சி விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பளி பூச்சி விழுந்தால் அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அரிக்கும், ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரத்தை வச்சா வீட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொன்னாதான் நாம் கேட்போம். இதுக்கு ஒரு சிறந்த தீர்வு இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் தான் இருக்குன்னு சொல்லி சொன்னேன் நான். இந்த கம்பளி பூச்சிகளை வந்துட்டு அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மரத்தினுடைய இந்த கீழ்ப்பகுதியில் தான் வந்து தங்குவாங்க. ஸோ நீங்கள் கம்பளி பூச்சிகள் இருக்கா அப்படிங்கிறத அந்த குளிர்காலங்களில் வருஷத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்குன்னு சொல்கிறேன், வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கம்பளி பூச்சி வரும். ஒன்று அதிகாலை நேரத்தில் இந்த கீழ்ப்பகுதியில் வந்து தங்குவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இலைகளில் பின்னாடி வந்துட்டு லார்வாக்கெலாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிச்சி நம்ம அந்த கம்பளி பூச்சிகளை அழிச்சிடலாம்.
கம்பளி பூச்சியை எப்படி முருங்கை மரத்துலேருந்து அழிக்கிறது அப்படிங்கிற லாங் வீடியோ Kallikkaatu Kuyil சேனலில் இருக்குது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். கம்பளி பூச்சிகளை நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த தொந்தரவு இருக்காது. நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி சைடு எங்கே வேணால் முருங்கை மரத்தை வந்து வளர்த்துக்கலாம். கவனமாக கம்பளி பூச்சி வரும் பொழுது அந்த கம்பளி பூச்சிகளை அழிச்சிடணும். அதை நம்ம சோம்பேறித்தனத்தால் செய்யாமல் விட்டோம் அப்படின்னம்னா யாராவது வர்றவங்க போகிறவங்க மேலே விழுந்து அவங்களுக்கு தொந்தரவு வந்து கொடுக்கும். இதற்காக தான் வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரத்தை வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. அடுத்த கேள்வியை பார்த்துடலாமா? முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட தான் போவான் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வெறுங்கையோட போகிறது அப்படின்னா முருங்கை நட்டால் எந்த விதமான லாபமும் நமக்கு கிடைக்காது. நாம் வந்து முருங்கையை நட்டு கஷ்டப்பட்டு வந்து வளர்த்தாலும் நாம் வெறுங்கையோட தான் போவோம் அப்படிங்கிற அர்த்தத்தில் நாம் எடுத்துக்க கூடாது. முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஏராளமான சத்துக்கள். இப்போ வந்து ஒரு 100 கிராம் முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 250 கேலரிஸ் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு 100 கிராம் முருங்கைக்கீரை நம்ம உணவாக எடுத்துக்கும் பொழுது ஒரு 250 கேலரிஸ் வந்து நமக்கு வந்துட்டு சத்தாக கிடைக்கும். ஏராளமான நுண்ணூட்ட சத்துக்கள். விட்டமின் சி பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு பழத்தில் தான் அதிகம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆரஞ்சு பழத்தை விட 7 மடங்கு அதிக விட்டமின் சி இதில் இருக்குது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்துட்டு கிட்டத்தட்ட 1443, 1500 கூட எடுத்துக்கலாம். 1500 மில்லிகிராம் வந்து 100 கிராம் முருங்கைக்கீரையில் வந்து இருக்குது. அப்போ கால்சியம் வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம எலும்புகள் வந்து பலம் பெறுவதற்காக நம்ம கால்சியம் சத்துக்களை வந்து நாம் எடுத்துக்கலாம். அப்போ இந்த முருங்கையை பொறுத்த வரைக்கும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக இப்போ நீங்கள் முருங்கைக்கீரையாக விற்கலாம், அல்லது முருங்கை இலைகளை வந்துட்டு காய வச்சு முருங்கை பொடியாக கூட நம்ம சேல்ஸ் பண்ணலாம். முருங்கை காய்கள் விற்பனைக்கு வரும். இந்த முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய தோல்லேருந்து, பட்டையிலேருந்து, பிசுன்லேருந்து எல்லாமே வந்து நல்ல விலைக்கு தான் போகும். மருத்துவ குணம் நிறைந்தது. அந்த காஞ்சி போன முருங்கை விதைகளில் கூட நம்ம வந்துட்டு நாட்டு மருத்துவங்களில் பயன்படுத்துகிறாங்க தாது உற்பத்திக்காக. திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்துட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏராளமான பயன்கள் வந்து இருக்குது. அப்போ நம்ம வந்து லாப நோக்கத்தோடு நம்ம இந்த முருங்கை மரத்தை வளர்த்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் எதுக்காக முருங்கை மரத்தை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, இந்த முருங்கை இலைகளில் கால்சியம் அதிகமாக இருக்குன்னு நான் சொன்னேன். அப்போ தினமும் இந்த முருங்கை இலைகளை அல்லது முருங்கை கீரையாகவோ அல்லது முருங்கை காயவோ இந்த முருங்கை நம்ம உணவில் பயன்படுத்திக்கும் பொழுது முதல்ல நமக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சளி தொந்தரவு, உடல் நோய் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் அந்த உடல் எதிர்ப்பு சக்தி தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வயதாக வயதாக என்ன பண்ணுவோம், தடி ஊனி நடக்க ஆரம்பிப்போம். இந்த முருங்கைக்கீரையை நம்ம அதிகமாக தினம் தினம் உணவில் எடுத்துக்கும் பொழுது நம்ம அந்த தடியே நமக்கு தேவையில்லை. வயசான காலத்தில் கூட நீ தடி ஊனி நடக்காம வெறுங்கையோடு நடக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் முருங்கையை வளர்த்தவன் வெறுங்கையோடு போவான். ஏன்னா அவ்வளோ சத்துக்கள் உனக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நீ வயசானாலும் அந்த மூப்பு, அந்த முதுமை பருவம் வரும் பொழுதும் நீ எப்படி தான் இருப்ப, நம்ம ஸ்ட்ராங்காக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி நமக்கு உணர்த்துறதுக்காக தான் முருங்கையை வளர்த்தவன் வெறுங்கையோடு போவான். உனக்கு வந்து தடி, குச்சி, கோல் எதுவும் தேவையில்லை, அவ்வளோ கால்சியம் இருக்குது சாப்பிடு, அவ்வளோ விட்டமின் சி இருக்குது சாப்பிடு, அவ்வளோ விட்டமின் ஏ இருக்குது சாப்பிடுன்னு சொன்னால் நம்ம கேட்க மாட்டோம். முருங்கையை வளர்த்தவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்ட்டு ஒரே ஒரு வரியில ரத்தின சுருக்கமாக அந்த முருங்கையினுடைய மகத்துவத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது முருங்கை மரத்தில் பேய் பிசாசு வேதாளமெல்லாம் வந்து சுலபமாக தங்குமாமே அப்படிங்கிறதும் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். முருங்கையில் பேய் பிசாசு வேதாளமெல்லாம் தங்குமா, வீட்டில் அதை வளர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த பயத்துக்கு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் போயிடும். முருங்கையில் பேய் பிசாசு வேதாளம் தங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்துட்டு இந்த முருங்கை அப்படிங்கிறது ஒரு குறுமரம். கிட்டத்தட்ட வந்து குழந்தைகள், சிறுவர்கள் ஏறி விளையாடக்கூடிய அளவுக்கு ஹைட்டில் வந்து இவங்க பல கிளைகளோடு இருப்பாங்க. நம்ம குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குட்டி குட்டி கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை மரத்தில் ஏறி விளையாடணும்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ இந்த முருங்கை மரம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தடிமனாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப சுலபமாக நம்ம வந்து உடைக்க முடியும். இந்த ஒரு குச்சை வந்து நான் இதே வேறு குச்சியாக இருந்தால் என்னால் கையில் உடைக்க முடியாது. ஆனால் முருங்கை குச்சியை பாருங்கள், ரொம்ப சுலபமாக உடைக்கலாம். ஏன்னா வந்து இவங்க வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் வந்து கிடையாது. இப்போ நான் ஒரு கையில் கேமராவை பிடிச்சிட்டு ஒரு கையில் குச்சை உடைக்கிறேன் பாருங்கள். அப்போ இந்த மாதிரி நல்ல கனமாக தடிமனாக வந்து ஒரு தென்னை மரம் திக்னஸில் வந்து ஒரு முருங்கை மரம் இருந்தாலும் அது மேலே வந்து ஒரு ஆள் ஏறினாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை ஏறினாங்கன்னா கூட டப்புன்னு அது வந்து உடஞ்சி விழுந்துரும். இப்போ நம்ம குழந்தைகள் வந்துட்டு, எப்பா அந்த முருங்கை மரம் ஸ்ட்ராங் கிடையாதுப்பா, அது மேலெல்லாம் ஏறாதப்பா அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம குழந்தைகள் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் என்ன செஞ்சாங்க, முருங்கை மரத்தில் பேய் பிசாசுகள்லாம் வந்து தங்கும், அங்கே போகாதீங்க, அந்த முருங்கை மரத்தில் ஏறாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சாங்க.
நம்ம என்ன பண்ணுவோம், பயந்துக்கிட்டு முருங்கை மரத்தில் குழந்தைகளை ஏற விட மாட்டோம், குழந்தைகளும் பயந்துக்கிட்டு ஏற மாட்டாங்க. எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. இல்லைன்னா முருங்கை மரத்தில் ஏறி விளையாண்டு கீழே விழுந்து கையை காலை உடைச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு தான் வந்து சிரமம். என்னதான் வந்து இப்போ என்னுடைய கீழே வந்து வீட்டு தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய அந்த முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நீங்களே பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து அந்த தடிமன் அந்த கார்னரில் தெரியுது பார்த்தீங்களா? அந்த முருங்கை மரம் பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது. ஆனாலும் இந்த முருங்கை மரத்தில் என் ஹஸ்பண்ட் ஏற மாட்டார். நாங்கள் வந்து குச்சி கம்பு வச்சு தான் வந்துட்டு அந்த முருங்கை காய்களை வந்துட்டு உடச்சி எடுத்துப்போம். ஏன்னா வந்து ஸ்ட்ராங் கிடையாது, உடஞ்சி விழுந்துருவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடாது. முருங்கை மரத்தில் நட்டு வச்சிங்கன்னா வெறுங்கையோட தான் போவீங்க. முருங்கை மரத்தில் பேய் பிசாசு வேதாளமெல்லாம் தங்கும். இந்த கேள்விகளுக்கான பதில்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ரொம்ப ஹாப்பியா போயிட்டு ஒரு குச்சை நட்டு வச்சு முருங்கை மரத்தை வளருங்க. ஒரு சின்ன குச்சை நட்டு வச்சா முருங்கை மரம் வளர்ந்துருமா அப்படின்னு தானே கேக்குறீங்க. இங்க பாருங்க, இந்த சம்மங்கிக்கு சப்போர்ட்டா நான் ஒரு முருங்கை குச்சை நட்டு வச்சேன். ஆனா அதுல முளைப்பு வந்திருக்கு பாருங்க. நீங்க எத்தனை முறை உடைச்சி விட்டாலும் அவங்க திரும்ப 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 முளைச்சி வளருவாங்க. எந்த பயமும் இல்லாம ஹாப்பியா உங்க வீட்டுல முருங்கை மரத்தை நட்டு வையுங்க. நல்ல சத்தான முருங்கை கீரைகளை காய்களை சாப்பிட்டுட்டு எவ்வளோ வயசானாலும் வெறுங்கையோடு நீங்கள் நடக்கலாம். இது வரைக்கும் எனக்கு சளி தொந்தரவு வந்ததே கிடையாது. அப்படியே சளி பிடிச்சிது அப்படின்னாலும் 7 நாளில் சரியாகும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எனக்கு 3 நாளில் சளி தொந்தரவு சரியாயிடும். நான் வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பை வந்துட்டு அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால நீங்களும் என்ன மாதிரி ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் இந்த கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. தொடர்ந்து கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.